தளர்வுகள் நிறையா.
அது அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நான் இதுக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். 3 ஸ்பெசிஃபிக்காக வந்து தளர்வுகள் இந்த தடவை கொடுத்துருக்காங்க. இந்த பேம்ப்ளெட்டில் பேக் சைடில் அதை நான் வீடு வீடாக போகும்போது இதுதான் பேம்ப்ளெட் நான் சொன்னேன் இல்லையா, வீடு வீடாக போய் தர்றாங்க. இது விண்ணப்பம், வீடு வீடாக போய் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க என்ன சர்வீசஸ் தேவையோ அதை அவங்க ஃபில்லப் பண்ணிக்கலாம். அந்த இதை எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு இந்த கேம்புக்கு வந்தோம்னா ஈஸியாக போயிடும் அவங்களுக்கு. அது இல்லாமல் நகரப்புற பகுதிகள், அர்பன் ஏரியாஸில் உள்ள பேம்ப்ளெட் இது. அதற்கான என்னென்ன திட்டங்கள் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா திட்டத்தின் துறை, திட்டத்தின் பெயர், ஆவணம் எல்லாமே இதிலே இருக்கும். குறிப்பாக லாஸ்ட்டில் போட்டோம். இதில் தான் வந்து KMUTயில் என்னென்ன கண்டிஷன்ஸு, என்னென்ன ரிலாக்ஸேஷன்ஸ்னையும் இதை போட்டாச்சு. இது ஊரக பகுதியில் உள்ள இதுக்கு நான் சொன்ன மாதிரி 15 departments, 46 services, eligibility, documents required for each, அதுவும் வந்து இதில் நம்ம கிளியராக போட்டோம். அவர் சொன்ன மாதிரி வந்து என்ன தளர்வுகள்னு கேட்டாங்க. முன்னாடி பார்த்தோம்னா ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்க விதவை தொகை வாங்கிட்டு இருந்தாலும் அந்த வீட்டில் கிடையாதுன்னு இருந்துச்சு. ஸோ அது தவிர அந்த வீட்டில் எலிஜிபிளாக இருந்தால் கொடுக்கலாம். எலிஜிபிளாகணும்னா 2.5 லேக்ஸ்க்கு மேலே யாரும் இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது. மற்ற கண்டிஷன்லாம் ஃபுல்ஃபில் ஆகி அந்த வீட்டில் ஒரே ஒருத்தர் வந்து விடோ பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னொருத்தருக்கு தரலாம். அது ஒரு ரிலாக்ஸேஷன். அதே மாதிரி தான் maintenance grant, different able grant பண்ணவங்களுக்கு தரலாம். இன்னொன்று வந்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம ஸ்கீம்ஸ்லேருந்து வண்டி வாங்கியிருப்பாங்க. நம்ம தாட்கோ மூலமாக ஒரு இது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு டிராக்டர் டெய்லர் நம்ம சப்சிடியில் கொடுத்துருப்போம். அதுவும் ஃபோர் வீலராக கன்சிடர் பண்ணி லாஸ்ட் டைம் அந்த மாதிரி வாங்கினவங்களும் ஃபோர் வீலர் இருக்குன்னு சொல்லி கொடுக்காம விட்டாங்க. ஸோ அந்த ஒரு இது சப்சிடி மூலமாக தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வாங்கப்பட்ட 4 சக்கர வாகனம் இருந்தால், குறிப்பாக டிராக்டரோ டாக்ஸியோ ஏதோ ஒன்று ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு தளர்வு தரலாம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று வந்து ஸ்பெஷல் டைம் ஸ்கேல், அதாவது நம்ம கிராம பகுதியில் உள்ள அங்கன்வாடி ஹெல்ப்பர் இருப்பாங்க, ஒரு வில்லேஜ் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க பென்ஷன் பார்த்தீங்கன்னா 2.5 லேக்ஸ் கீழே தான் இருக்குது. பட் நம்ம போன தடவை சொன்னோம்னா அரசாங்க ஊழியரோ இல்லை அரசாங்க பென்ஷன் வாங்குறவரோ கிடையாதுன்னு போட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து கடைநிலை ஊழியர்கள், ஸ்பெஷல் டைம் ஸ்கீமில் உள்ள ஊழியர்கள் அவங்களுடைய ஆண்டு பென்ஷனே வந்து 2.5 லேக்ஸ் கீழே தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து எலிஜிபிள்லாம் போயிட்டாங்க. ஸோ அந்த ரிலாக்ஸேஷன், இந்த 3 ரிலாக்ஸேஷனை நம்ம இந்த அளவுக்கு கொடுத்தோம்.
இப்போ இந்த ரிலாக்ஸேஷன் மூலம் இப்போ எவ்வளவு பேர் பயனாளிகளாக ஆவாங்கன்னு
இது ஒரு ரஃப் ஃபினான்ஸில் ஒரு ரஃப் கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு அது கம்ப்ளீட்டாக தெரியல.
எவ்வளோ?
மேபி நான் இன்ஃபர்மேஷன் வாங்கி உங்களுக்கு அப்புறமா தர்றோம்.
இப்போ நம்ம பெல்ட் ஏரியாவில் ஏற்கனவே வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம் போட்டிருந்தோம். ஒரு கிளாரிஃபிகேஷன் மேம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிட்டையர்ட் பென்ஷன் இல்லை.
சொல்லுங்கள். ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் உள்ள உதாரணத்துக்காக அங்கன்வாடி ஒர்க்கர், அந்த காலத்து கர்ணம் வில்லேஜ் அசிஸ்டண்ட்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய ஆண்டு பென்ஷன் 2.5 லேக்ஸுக்கு கீழே இருந்தால் அவங்க அரசாங்கத்தில் கடையில் உள்ள இருந்து பென்ஷன் வாங்கக்கூடியவராக இருந்தால் இந்த கேட்டகரி மட்டும் கொடுத்துருக்கோம். 2 பென்ஷன் வந்து 2.5 லேக் கீழே இருக்கணும். அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் 2.5 கீழே இருக்கணும். அவங்களுடைய மற்ற 4 ஃபோர் வீலர்லாம் வச்சிருக்க கூடாது. ஸோ மற்ற கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல் பண்ணால் இந்த if you are a pensioner under special time scale you become eligible. அந்த மற்ற
மேடம், வெண்டிங் எவ்வளோ மேடம்
ஏன்னா நிறைய பேர் சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன். நாங்கள் வந்து அங்கேயே சரி இருந்தால் சிஎம் செல்லுக்கே வர வேண்டிய அவசியம் இருக்காது.
இந்த
இல்லை, நம்ம என்ன சொல்றோம்னா, இதில் வந்து உடனடியாக இந்த கலெக்டருக்கு மட்டும், இந்த கிராம நிர்வாகங்களுக்கு மட்டும் வந்து
ரெவன்யூக்கு மட்டும் தான் விஏஓ இருக்காங்க. எல்லா துறைகளுக்கு வந்து கடைநிலை ஊழியர்கள் கிடையாது. பார்த்தீங்களா? இப்போ அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பிளாக் லெவல் கீழே அதிகாரி கிடையாது. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஏஏஓன்னு இருப்பாங்க, ஒரு 2-3 கிராமத்துக்கு பார்க்கக்கூடிய இருப்பாங்க. நிறைய துறைகளுக்கு வந்து விஏஓ மாதிரி கடைநிலை ஊழியர் கிடையாது. ஸோ இந்த மாதிரி கேம்ப் வைக்கும் போது அந்த பிளாக் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் அட்டன் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் விஏஓஸ் அவைலபிளாக இருக்காங்க. விஏஓஸ் அவங்க பணியை செய்ய வேண்டும். சொன்ன மாதிரி நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்தோம்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ.
நாட்கள்லேயே கேம்ப் இருக்குது. ஸோ வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே மூலமாக கொஞ்சம் கேம்பில் நிறைய பேர் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் வார நாட்களில் மட்டுமே கேம்ப் இருக்கிற மாதிரி.
அட்வான்ஸ் கொடுத்து சொல்லிட்டோம் இல்லையா? நம்ம அவங்களுக்கு அவங்க 4 நாள் டைம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து சொல்லியிருக்கோம். நமக்கு ஏதாவது சேவைன்னா மக்களும் கொஞ்சம் வரணும் இல்லைங்களா?
மேடம் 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 மேடம், இந்த கேம்ப்ல வந்து வெறும் ஃபார்ம்ஸ் மட்டும் ரிசீவ் பண்ணிப்பாங்களா, இல்ல வந்து ஆபீசர்ஸ், மெயின் ஆபீசர்ஸ்லாம் இருப்பாங்க, சிஸ்டம் இருக்கும், மேக்ஸிமம் அப்பவே ரெக்டிஃபை
அவங்க சனிக்கிழமை வேலை வாங்குவோம். மேடம், வேலை வாங்குவோம்.
சரி, இல்லை அவர் முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு.
பண்ணி கொடுக்கும் வாய்ப்பு இருக்குமா?
இது வந்து அந்த கேம்பில் பார்த்தோம்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக 4 கவுண்டர் போட்டிருக்கோம். ஸோ 4 கவுண்டர்லேயும் எங்களோட ஸ்டாஃப் உட்காந்துருப்பாங்க. வரக்கூடிய விண்ணப்பம், அதாவது இந்த மாதிரி கலைஞர் மகளிர் விண்ணப்பத்தை எடுத்து அங்கேயே ஃபில்லப் பண்ணி, ஏன் வந்து பெட்டிஷனில் ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொன்னால் ஆதார் நம்பர் கண்டிப்பாக தேவை, பேங்க் அக்கௌண்ட் தேவை, மொபைல் நம்பர் தேவை, இதெல்லாம் இருந்தால் தான். நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒயிட் பேப்பரில் விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்றாங்க, அதில் வந்து இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இல்லை. அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஆதார் நம்பரும் லிங்க் பண்ண அக்கௌண்ட் வேறு அக்கௌண்ட்டாக இருக்குது. அவங்க எப்போயோ வச்சிருந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, எஸ்எம்எஸ் யாருக்கோ போகுது. அதனால தான் வந்து அந்த இங்கே கேம்புக்கு வந்துட்டாங்கன்னா நாங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஆவணங்கள்லாம் இருந்து நாங்கள் ப்ராப்பராக ஃபில்அப் பண்ணி கொடுத்துருவோம். ஃபில்அப் பண்ணி கொடுத்து மத்தியானத்துக்கு மேலே அதை ஆன்லைன் அப்ளிகேஷன் லோட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட்டும் போயிடும். ஸோ அங்கே வந்து பிளாக் லெவலில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் அவைலபிளாக இருப்பாங்க. பெட்டிஷனை வாங்கி ஆன்லைனில் இது பண்ணணுமோ ஆன்லைனில் நம்ம இது பண்ணிடலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இ சேவை மையம். சில சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம நீங்கள் நார்மலாக ஒரு இ சேவை மையத்தில் போய் ஒரு விண்ணப்பம் தரணும்னா 60 ரூபா ஆகும். ஆனால் கேம்பில் கொடுத்தீங்கன்னா 30 ரூபா தான். 50% டிஸ்கவுண்ட்டில் நம்ம இ சேவை சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறோம். ஸோ பட்டா மாற்றம் சொன்னோம்னா வெறும் விண்ணப்பத்தை வாங்க முடியாது. பட்டா மாற்றம் எல்லாமே ஆன்லைனில் நடக்குது. ஸோ பட்டா மாற்றம்னு யாராவது வந்தாங்கன்னு சொன்னோன்னா இ சேவை சென்டரில் போய் நீங்கள் விண்ணப்பம் கொடுத்தீங்கன்னா இங்கே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நிறைய இ சேவை சென்டருக்கு போயிடும், அங்கே தான் இருப்பாங்க அவங்க. அவங்க ஆன்லோட் பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க. 30 ருபீஸில் பண்ணி முடிச்சிடுவோம். ஸோ அதையும் வந்து ஒரு 2 கவுண்டர் போட்டிருக்காங்க. ஆதாரில் பேர் மாற்றம் பண்ணணும், ஆதார் கார்டு புதுசாக வேணா கூட ஆதார் 2 கவுண்டர் இருக்கும், ஆதார் 2 கவுண்டர் இருக்குது, டிபார்ட்மெண்ட் கவுண்டர் 13 கவுண்டர் இருக்குது, இ சேவைக்கு 2 கவுண்டர் இருக்குது, கலைஞர் மகத்துக்கு 4 கவுண்டர் இருக்குது. ஸோ துறை வாரியாக எல்லா அதிகாரிகளும் அங்கே தான் இருப்பாங்க. சந்தேகம் இருந்தால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் போட்டிருக்கோம். எல்லா பேசிக் கம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்கோம். ஸோ மக்களுக்கு இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சந்தேகம் இருந்தால் நிவர்த்தி பண்ணி வீடு பக்கத்துலேயே இருக்குது, ஏதாவது விட்டு வந்தால் வீட்டில் போய் எடுத்தது கூட அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.